பண்ருட்டி பகுதியில் புது புது மாடல்களில் விநாயகர் சிலைகள் உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் தயார் நிலையிலான சிலைகள் வெளி மாநில மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி தீவிரம். உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களின் முக்கிய திருவிழாவாக விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த வையாபுரிப்பட்டினத்தில் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மண்பானை கைவினை தொழிலாளர்கள் வசித்து வரும் நிலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு இந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பிலும் பிரதிஷ்டை செய்வதற்காக சிலைகள் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு வெளிமாநிலம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து விநாயகர் சிலைகள் செய்ய ஆர்டர் கொடுக்கப்பட்டதாக தெரிவித்தனர். மேலும் தமிழக அரசின் உத்தரவின்படி விநாயகர் சிலை உற்பத்தி தொழிலாளர்கள் ரசாயன கலவைகள் கொண்டு சிலைகள் செய்யக்கூடாது என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்த நிலையில் அதன்படி களிமண், சுண்ணாம்பு அல்லது மரவள்ளி கிழங்கு மாவினால் மட்டுமே செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கரைக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அதன்படி உற்பத்தி செய்வதாக தெரிவித்தனர். இந்து அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் சார்பில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. வையாபுரி பட்டணத்தில் விநாயகர் சிலைகள் செய்யும் பணி தீவிரமாகவும் தயார் நிலையில் உள்ளது. விநாயகர் சதுர்த்தி இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் தொழிலாளர்கள் இரவும் பகலுமாக பணி செய்து சிலைகளுக்கு வர்ணம் பூசி விற்பனைக்கு தயார் நிலையில் வைத்துள்ளனர். சுமார் 2 அடி முதல் 10 அடி வரை உயரமுள்ள சிலைகள் தயாராக உள்ளது. கடலூர் மாவட்டம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை போலீசார் தீவிரப்படுத்தி வருகின்றனர்.